வணக்கம், welcome to live R K official. வாங்க உறவுகளை, இங்கே பாருங்கள் மணி பிளான்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மரத்தில் ஏற்றிருக்காங்க மணி பிளான்ட்டு. நாங்கள் வெளியில் விழுப்புரம் ஒரு இடம் வந்தோம். அந்த இடத்துல மரத்தில் ஏற்றிருக்காங்க. எவ்வளோ பெரிய பெரிய இலைகள் பாருங்கள். வேப்ப மரத்தில் ஏற்றிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் மணி பிளான்ட். வாழை இலை மாதிரி இருக்குது. நான் அவ்வளோ பெரிய மணி பிளான்ட் இங்கே தான் பார்க்குறேன்.
அது அப்படியே அப்படியே மூடி விட்டுறா.
எங்கன்னா பார்த்துருக்கீங்களான்னு பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள்.
இப்படி மேல மூடி விட்றா.
லைவில் சாரி, லைவில் பேசி லைவ் ஞாபகம் வருது, சாரிங்க.
நாங்கள் டிஸ்க்கு பார்த்தோம்ல.
வீடியோவில் சொல்லுங்கள். கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய இலைகள்.
ஒன்று கூட இல்லையே.
மணி பிளான்ட் தான் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
அந்த இலைகள் ஒரே ஒரு இலைகள் பிடிச்சிட்டாயா?
நாங்கள் என்ன இன்ஜினில் இருக்குதான்னு பார்க்குறோம்.
கிட்ட வந்து சின்ன சின்னதாக இருக்குது,
மாட்டி என்ன அந்த டிஸ்க்கு கிட்ட போ.
மேலெல்லாம் பெருசாக இருக்குது பாருங்கள்.
பூச்சி இந்த இன்னொரு பக்கம் போயிட்டு வருவாள்.
இந்தாங்க.
இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் இருக்குது மணி பிளான்ட், சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி, இதை ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். ஓகே பாய் உறவுகளே, ஓகே பாய்.